ஸோ ஒருத்தர் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு இருக்கவர், ஸ்ட்ரோக்குங்கிறது சடனாக வருது, வந்துட்டு அவர் பெட் ரிட்டன் ஆயிடுறது. அப்போ அந்த ஃபேமிலி எப்படி ஷேட்டர் ஆகுறோங்கிறத நான் சொல்கிறேன். இதை யோசிச்சாக்கே நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்ம சரியாக இருக்கணும்னாக்கே நம்ம ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணணும். எனக்கு எங்கள் அம்மாக்கே stroke வந்தது. இது வந்து 80s. நான் இப்போ பக்கத்துலேயே இருந்து உடனே மெடிசன் ஆரம்பித்தேன். அப்போ பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பானு, நியூராலஜிஸ்ட், நரம்பியல் துறை நிபுணர். நம்ம ஸ்ட்ரோக்கை பற்றியும் முன்னாடி 2-3 எபிசோடில் பார்த்துட்டோம். stroke வர்றது எப்படி, வந்தால் என்ன காரணங்கள், வந்தால் எப்படி ரீஹாபிலிட்டேஷன் பண்ணணும்னு. இன்றைக்கி ப்ரிவென்ஷன் பற்றி சொல்ல போகிறேன். முக்கியமாக இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா ஸோ ஒருத்தர் ஒரு வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு இருக்கவர், ஸ்ட்ரோக்குங்கிறது சடனாக வருது. stroke அந்த மாதிரி it's like a bolt out of a blue வந்துட்டு அவர் பெட் ரிட்டன் ஆயிடுறது. அப்போ அந்த ஃபேமிலி எப்படி ஷேட்டர் ஆகுறோங்கிறத நான் சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் போனப்புறம் எக்ஸ்பென்சஸ், அந்த கிளாட் பஸ்டிங் ட்ரக்ஸ்ன்னு இருக்குது. அது வந்து விதின் 4.5 to 6 hours கொடுக்க முடியும். அது லேட்டர் ஆகிடுச்சுன்னா வேறு ப்ரொசீஜர்ஸ், த்ராம்பெக்டமி, அது வந்து செலக்டட் பேஷண்ட்ஸ்க்கு தான் அதெல்லாம் பண்ண முடியும். இதெல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும். இதெல்லாமே 4 to 6 lakhs கிட்டக்க இது நார்மல் எக்ஸ்பென்சஸ் வரும், including the hospitalisation at least for a week to 10 days. இது என்னென்னா நம்ம உடனே போய் சேர்ந்தா கூட கொஞ்சம் கொஞ்சம் அது 3 to 4 டேஸில் திங்ஸ் எல்லாம் வேர்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. அப்படி இருக்கிறச்ச நம்ம டிமோட்டிவேட் ஆகிடக்கூடாது, வெயிட் பண்ணி நம்ம சரி பண்ணிக்கணுங்கிறத பார்க்கணும். இது வீட்டுக்கு வந்த அப்புறம் கூட நம்ம எல்லாம் பண்ணிக்கணும். ஒரு ஃபிசியோதெரப்பி, டெய்லி ஃபிசியோதெரப்பி எடுத்துக்கணும். எந்தெந்த பார்ட் வீக்காக இருக்குங்கிறத வச்சுன்னு என்னென்ன மாதிரி எக்ஸசைஸுங்கிறத தெரபிஸ்ட் வந்து சொல்லி தருவார். இப்போ ஒரு தெரப்பி வீட்டுக்கு இருந்தாலும் என்ன எவ்வளோ ஆகும்? 500லேருந்து 1000 ரூபாய் ஆகும். ஒரு மாதத்துக்கு அப்போ எவ்வளோ ஆகும்? 15லேருந்து 30,000 ரூபாய் ஆகும், எவ்வளோ கொடுக்க போகிறோங்கிறது. அப்புறம் ஸ்பீச் தெரப்பி இருந்தால் அது சரி, அது தனி. அப்புறமா ஒருத்தர் வந்து அவங்களுக்கு நர்சிங் கேர்லாம் வந்து பண்ணால் அது இன்னொரு 30,000 ரூபாய் ஆகும். மாத்திரை இதெல்லாம் சேர்ந்து இன்னொரு 10,000 ரூபாய் கிட்ட. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 50லேருந்து 60,000 ரூபாய் மாதத்துக்கு ஆகும். இவரோட இன்கமும் போயிடுச்சு. அப்படின்னா அந்த ஃபேமிலிக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதை யோசிச்சாக்கே நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, நம்ம சரியாக இருக்கணும்னாக்கே நம்ம ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்ணணும். அதெல்லாம் என்னது அப்படின்னா ஃபிசிக்கல் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணணும், கரெக்ட் டயத்துக்கு சாப்பிடணும், healthy foods சாப்பிடணும், வந்து அன்டைம்லியாக தூங்கக்கூடாது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரஃப்லி 30 minutes of walking, jogging, cycling அந்த மாதிரி வச்சுக்கலாம். At least another 15 minutes work related ஆக்டிவிட்டீஸோ, another 15 minutes balancing and stretching activities. ஸ்ட்ரெச்சிங்னா நான் சொல்கிறது கை நீட்டி கால் நீட்டி அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம். Walking is a very good exercise. நம்ம ஜிம்முக்கு போய் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. பாடி பில்டிங்லாம் வேணும்னா ரெசிஸ்டன்ஸ் exercise பண்ணிக்கணும். இங்கே வந்து நம்ம பாடி பில்டிங்கை பற்றி பேச போகிறதில்ல. It is only general fitness and balance மெயின்டெனன்ஸ்க்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி exercise பற்றி பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப அவசியமாக பண்ணணும். நீங்கள் டெய்லி எழுந்ததும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். காலையில் எழுந்து எக்ஸசைசஸ்லாம் வந்து சாப்பாடுக்கு முன்னாடி பண்ணுறது தான் நல்லது. சாப்பிட்ட அப்புறமா ஃபுல் ஸ்டமக்கில் exercise பண்ணாதீங்க. இது வந்து என்ன பண்ணணும், ஒரு டெய்லி ரொட்டீன் வச்சுக்கணும். நம்ம மார்னிங் எழுந்ததோ ஹாஃப் அன் ஹவர் ஒரு exercise, அப்புறம் ஒரு 15 மினிட்ஸ் ஆஃப் ஸ்ட்ரெச்சிங். இதெல்லாம் ஸ்ட்ரெச்சிங்கெல்லாம் வீட்டுக்குள்ளேயே பண்ணிக்கலாம். exercise வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயும் பண்ணிக்கலாம், வெளியில் பண்ணிக்கலாம். I always prefer outside. ஒரு பார்க் அந்த மாதிரி போய் பண்ணினோம்னா நம்மளுக்கும் motivation இருக்கும். ஏன்னா அங்கே நிறைய பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. We will also have social interaction with people, which is very important for brain health. அவங்க சொல்லுவாங்க, நான் இப்படிலாம் பண்ணேன், இது நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகும். பிபி சுகர்லாம் இருக்கா, பண்ணாதப்பா, உனக்கு வந்துடும், இந்த stroke வந்துடும், ஜாகிரதையா இரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப important part of the thing, prevention strategy. நீங்கள் ஆல்கோஹால் எடுக்கிறீங்கன்னா please stop it immediately. Alcohol வந்து it's a brain poison, toxin. So அது வந்து நல்லதே கிடையாது. அது அவசியமாக நிறுத்தி ஆகிடணும். நம்ம இப்போ கூட கொஞ்ச நாள் முன்னாடி கூட பார்த்தோம், எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க இந்த கள்ளச்சாராயத்துலேருந்து. வேண்டவே வேண்டாம் இது. அதில் உடனே செத்து போயிட்டாங்க. This is like a slow poison. இது லைஃபே கெட்டு போயிடும். தயவு செய்து நிறுத்திடுங்க. ஸ்மோக்கிங்கும் அதே மாதிரி நம்ம ரிஸ்க் ஃபார் கேன்சர்லாம் ஜாஸ்தியாக இருக்குது, stroke ரிஸ்க்கும் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது வேண்டாத இது செலவு, அனாவசிய செலவு. ப்ளஸ் நம்மளே வம்ப விலைக்கு கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி ஆகுது. stroke ரிஸ்க்கு ஜாஸ்தியாக இருக்குது. அப்புறம் நீங்கள் கொரட்டை விடுவராக இருந்தாக்க உங்களுக்கு ஸ்லீப் ஆப்னியா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு மெஷின்ஸ்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணால் அந்த ஸ்லீப் ஆப்னியா போயிடும், stroke ரிஸ்க் குறைஞ்சி போயிடும். உங்களுக்கு பிபி சுகர்லாம் இருந்தால் அதுக்கு ஏற்ற வகையான சாப்பாடு சாப்பிடுங்க, மருந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. எப்பப்போ மானிட்டர் பண்ண சொல்லி உங்கள் டாக்டர் சொல்கிறாங்களோ பீரியாடிக்கலாக பார்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து தான் பார்க்கணும். நான் ஏன் இதை பற்றி இவ்வளோ சொல்கிறேன்னா, எனக்கு எங்கள் அம்மாக்கே stroke வந்தது. இது வந்து 80s. நான் இப்போ பக்கத்துலேயே இருந்து உடனே மெடிசன் ஆரம்பித்தேன். அப்போ கூட she went through the full fledged stroke. அவங்களுக்கு பிபி சுகர் இருந்தது, அதெல்லாம் கண்ட்ரோல் இருக்கிறச்சியும் இருந்தது. இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட் அன்றைக்கி இல்லை. ஸோ இந்த physiotherapy, occupational therapy, speech therapy, nursing எல்லாம் நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன், அது எல்லாத்தையும் பார்க்காம இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கு நீங்கள் வந்து ப்ரிவென்டிவாக இருக்கிறது, நம்மளுக்கு வராமல் என்னெல்லாம் நம்ம கையில் இருக்கோ பண்ணிக்கக்கூடியது அது பண்ணிக்கலாம். ஏஜ் வந்து நம்ம கையில் இல்லை, வயசாகிறச்சு வரும், அது நம்ம கையில் இல்லை. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி வேறு யாருக்காவது stroke இருந்தால் நம்மளுக்கு வரதுக்கு சான்ஸ் ஜாஸ்தி, அதுவும் நம்ம கையில் இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறச்ச நம்ம ஜாகிரதையாக இருந்து நம்ம உடல் நம்ம மனசை ஜாகிரதையாக பார்த்துக்கணும். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.